Hi friends, welcome back to our YouTube channel. நாம் இன்றைக்கி நம்ம Manidharma Biotechல வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா முதல்ல போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் அடுத்து கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அந்த யூடியூப் சேனலில் தான் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு சீக்கிரமே எல்லாருக்கும் அது வந்து போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு லைக் போடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பீன்ஸ் செடி. இந்த மாதிரி பீன்ஸ் செடி நீங்கள் வந்து செடி பீன்ஸ் உங்கள் வீட்டில் நட்டு கொத்து கொத்தாக ஹீல்டு வரணுமா? எவ்வளோ சூப்பராக வந்து காய் வச்சுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு காய் நீங்களே வளர்த்து சாப்பிடணுன்னு ஆசை இருக்கா? நீங்கள் வந்து காய்கறி செடி வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது நான் சொல்கிற இந்த ப்ராடக்டை கொடுங்கங்க. கஸ்டமர் ஒருத்தவங்க அவங்களோட ஹீல்டை எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி சூப்பராக பூ பூக்குது, நல்லா காய் காய்க்குது, உங்கள் ப்ராடக்ட்லாம் நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அவங்களுக்கு ரொம்பவே thanks. நான் சொல்கிற இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா மஸ்டர்ட் கேக் அப்படிங்கிற இந்த ப்ராடக்ட் தாங்க. இது ஒரு மேஜிக்கலான ஒரு சூப்பரான க்ரோத் மென்யூரு. மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கும்பொழுது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஏன் இதை பவுடராக யூஸ் பண்ண முடியாதா அப்படின்னா நம்மக்கிட்ட கேக்காக அவைலபிளாக இருக்குது. இந்த தண்ணியில் ஊற வச்சு கொடுக்கும்பொழுது இந்த அது நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற அது ஊறி ஊறி வந்து பார்த்திங்கன்னா அதனோட க்ரோத் என்சைம்ஸ் எல்லாத்தையுமே மல்டிபிள் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் ஊற வச்சுட்டு எவ்வளோ செடி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு நீங்கள் எல்லா செடிங்களுக்கும் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது கொடுங்க, இல்லை 15 டேஸ் ஒன்ஸ் ஆகுது கொடுங்க. பூக்காத செடி எது இருந்தாலும் அது பூக்க வைக்கும். என்னென்ன நியூட்ரிஷன்ஸ் இருக்குது, நைட்ரஜன் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, அம்மோனியம் இருக்குது, என்ன இல்லைங்க இதில் எல்லா சத்தும் நிறைஞ்ச இந்த மஸ்டர்ட் கேக் ஒன்று போதுங்க உங்கள் வீட்டு செடிங்க எல்லாத்தையுமே சூப்பரான முறையில் மெயின்டைன் பண்ண. நான் வந்து எங்கள் வீட்டு செடிங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பார்த்து இதை மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து அன்னக்குடையில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியில் இந்த மஸ்டர்ட் கேக்கை ஒரு 5 லிட்டர் தண்ணியில் 1 kg கேக்கு போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறணும், ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டு அது நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா அதை வந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 15 நாளைக்கு ஒரு வாட்டி யூஸ் பண்ணுங்கள். எல்லா காய்கறி, பழமரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்செடி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதை எவ்வளோ குவான்டிட்டின்றதும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா. 1 கிலோ வந்து 5 லிட்டர் தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வந்து 10 லிட்டர் தண்ணியில் கூட ஊற வச்சுக்கலாம். இல்லை இந்த தண்ணியை நம்ம திருப்பி திருப்பி எடுத்தும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி பழுப்பு கலராக இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வடிச்சிட்டு திருப்பி தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி நல்லா பவுட்ரு மாதிரி கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக கருவேப்பிலை மரம் வந்துட்டு வளரவே இல்லை. கொஞ்சம் மழை பெஞ்சப்போ வெட்டி விட்டுருந்தோம். பட் ஆனால் அதுக்கப்புறம் அது பெருசாக துளுக்கலை, அதனோட க்ரோத் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஸோ ஒரு மரத்துக்கு ஃபுல்லாக நான் அதை வந்து கொடுத்துட்டேன். இப்போ இந்த ஒரு வாட்டி கொடுத்துருக்கேன். இன்னும் 1 வீக் இல்லை 10 டேஸ் கழித்து இன்னொரு டோஸ் கொடுக்குவேன். அப்போ இந்த வேரியேஷன் எனக்கு நல்லாவே தெரியும் பிளான்ட்டுக்கு. இந்த மாதிரி ஊற்றி விட்டுட்டு நல்லா தண்ணி பிடிச்சி நல்லா ஊற்றிட்டு ட்ரையாக இருந்துச்சு பாருங்கள். அந்த மாதிரி ட்ரையாக இருக்கும்போது கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்பொழுது நமக்கு சீக்கிரமே வந்து க்ரோத்தை நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த மஸ்டர்ட் கேக்கு கொடுக்கும்பொழுது மரமாக இருக்குது, பட் அதனோட கிளைகளில் வந்துட்டு எனக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி மஸ்டர்ட் கேக்கை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் பிளான்ட்ஸ் நல்லா க்ரோ உங்களுக்கு வந்து நேச்சுரலாக தெரிய ஆரம்பிக்கும். கீழே உங்களுக்கு நம்பர் ஸ்க்ரோல் ஆகும். நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.